வாழ்க்கையின் உண்மை நிலவரம் இந்த கவிதையில ரொம்ப அழகா சித்தரிக்கப்பட்டிருக்குது. கவிதையை வாசிக்கிறேன். நான் இளமையாக இருந்தபோது எழும்புவது சிரமமாக இருந்தது. எனக்கு வயதான போது தூங்குவது சிரமமாக இருக்கிறது. நான் இளமையாக இருந்தபோது எனது பருக்களைப் பற்றி கவலைப்பட்டேன். எனக்கு வயதான போது எனது சுருக்கங்களைப் பற்றி கவலைப்படுகிறேன். நான் இளமையாக இருந்தபோது ஒருவரின் கையை பிடிக்க காத்திருந்தேன். எனக்கு வயதான போது யாராவது என் கையை பிடிப்பதற்காக நான் காத்திருக்கிறேன். நான் இளமையாக இருந்தபோது என்னுடைய பெற்றோர் என்னை தனியாக விட்டுவிட வேண்டும் என்று விரும்பினேன். எனக்கு வயதானபோது நான் தனித்து விடப்படுவதைப் பற்றி கவலைப்படுகிறேன். நான் இளமையாக இருந்தபோது அறிவுரை கூறப்படுவதை வெறுத்தேன். எனக்கு வயதானபோது பேசவோ ஆலோசனை கூறவோ யாரும் இல்லை. நான் இளமையாக இருந்தபோது இதயத் துடிப்பாக இருக்க விரும்பினேன். எனக்கு வயதானபோது எனது இதயம் எப்போது நின்றுவிடும் என்று நான் கவலைப்படுகிறேன். இந்த கவிதையை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்க இளைஞரா இருக்கலாம் அல்லது வயதானவரா இருக்கலாம். நீங்க எந்த வயதை சேர்ந்தவரா இருந்தாலும் இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லைங்கிற எண்ணத்தோட வாழுங்க. கிடைக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் அனுபவிச்சு வாழுங்க. அன்பை வாரி வழங்குங்க. எல்லாவற்றிற்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. வேதாகமம் சொல்றத கேளுங்க. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்தக் கடவோம்.